நறுமலர் தீபம் பேராசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு தலைப்பு, நீதி இலக்கியங்களில் ஒரு கட்டுரை வந்தது என்று சொன்னால் அந்த கட்டுரையை எப்படி எழுத வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த கட்டுரையில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அலகு ஒன்றில் அவங்க ஒரு மூணே மூணு டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல எடுத்த உடனே வந்து எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதற்கு அடுத்ததாக வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கு முந்தைய சில வகுப்புகளில் நான் வந்து ஒரு பொதுவான ஒரு கட்டுரைகள் அப்படின்றதுல திருக்குறள் கட்டாயமாக ஒரு கேள்வி வந்தே தீரும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் இதுவரைக்கும் பார்க்கவில்லை என்று சொன்னால் இதற்கு முந்தைய நறுமலர் தீபம் வீடியோக்களை போய் பாருங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஏராளமான கட்டுரைகள் எப்படி எழுதுவது, கட்டுரைகள் எந்த மாதிரியான கட்டுரைகள் வந்து நமக்கு அவசியமாக வந்து கேட்கக்கூடியதாக இருக்கும், அது போன்ற கேள்விகள் நிறைய உங்களுக்கு வந்து பதிவிட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தலைப்பில் பதினெண் கீழ்கணக்கிலிருந்து கட்டாயமாக ஒரு கேள்வி அப்படின்றது உண்டு. அதுவும் குறிப்பாக திருக்குறள் அல்லது நாலடியார் இந்த ரெண்டுக்குள்ளே இருந்து மட்டுமே ஒரு கேள்வி அப்படின்றது உண்டு. ஒருவேளை அவன் வந்து இந்த ப்ளூம் டாக்ஸானமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வார்த்தையின்படி ஏதாவது ஒரு கேள்வி பொதுவான ஒரு கேள்வியாக கேட்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அந்த பொதுவான கேள்வி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால், இன்றைய உலகிற்கு திருக்குறளினுடைய தேவை குறித்து விவரித்து எழுதுக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். சம காலகட்டங்களில் திருக்குறளினுடைய தேவை இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து கேட்கணும். இப்போ கடந்த ஆண்டு குரூப் ஒன் கொஸ்டின் பேப்பரில் ஒன்று பார்த்துருப்பீங்க. அந்த அதில் வந்து திருக்குறளினுடைய அந்த இறை வணக்கம் இருக்கு இல்லைங்களா, இறை வாழ்த்து, அந்த இறை வாழ்த்து வந்து சமய பொதுமையாக இருக்கிறது என்பதை நிறுவுக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். இப்போ இந்த மாதிரி கேட்குறாங்க. அதே மாதிரி தொல்காப்பியரினுடைய அகத்திணை கூறுகள் திருக்குறளில் பொருந்தி வருகிறது என்கிற கூற்றை மெய்ப்பிக்க அப்படின்னு கேட்பாங்க. நமக்கு இந்த மெய்ப்பிக்க, விவரிக்க, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் என்ன அப்படின்னா அவங்க கொடுக்குற அந்த இதுதான். ஏன்னா அந்த நீங்கள் புதுசாக உங்களுக்கு ஆங்கில வார்த்தை வேண்டுமானால் இந்த ப்ளூம் டாக்ஸானமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும். அது உங்களுக்கு புதிதாக இருக்கும். ஆனால் அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சிறிய விஷயத்தை கொஞ்சம் பெரிதாக கேட்கிற போது அந்த கேள்விக்கு எப்படி பதில் அளிப்பது அப்படின்றது தொடர்பாக தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது பயிற்சி மையத்தில் நம்ம கல்லூரி பேராசிரியர்களுக்கான வகுப்புகள், முதுகலை தமிழாசிரியர்களுக்கான வகுப்புகள், கல்லூரி பேராசிரியர்களுக்கான பாடக்குறிப்புகள் உங்களுக்கு வீட்டிற்கே அனுப்பி வைக்கிறோம். ஏறத்தாழ எட்டாயிரம் பக்கங்கள் அடங்கிய அந்த பாட புத்தகங்கள் உங்களுக்கு வீட்டிற்கே அனுப்பி வைக்கிறோம். அந்த வசதியும் உண்டு. அதே போல் TEST BATCH இருக்கிறது. அதே போல் முதுகலை தமிழாசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் இந்த மாதம் புதிதாக தொடங்க இருக்கிறேன். அதே போல் TEST BATCH அப்படின்றதும் இயங்கி வருது. இதில் நீங்கள் ஏதாவது கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குழுவில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். நீங்கள் கேட்குற அந்த சமயங்களில் உங்களுக்கு மாதிரி வகுப்பில் கலந்து கொள்வதற்கான இணைப்பு அனுப்பி வைக்கப்படும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த தலைப்பில் இன்னா செய்யாமை அப்படின்னு ஒரு ஒரு தலைப்பு. இப்போ இது வந்து பேராசிரியர் மு மணிவேல், இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் ஒரு பேராசிரியர், முன்னாள் பேராசிரியர், இப்போ வந்து பணி நிறைவு பெற்றவர். அவருடைய நூலிலிருந்து ஒரு சின்ன கட்டுரை எடுக்கப்பட்டது, இன்னா செய்யாமை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நம்மளுடைய இனியவை நாற்பது எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்னா நாற்பது எடுத்துக்கிட்டாலும், அல்லது திருக்குறள்லேருந்து ஒரு ஒரே ஒரு மேலில் இருக்கக்கூடிய அந்த நான்கு சீர்களை மட்டும் எடுத்துக்கொண்டாலும் சரி, நீரின்றி அமையாது உலகு என்கிற ஒரு தலைப்பில் வந்து ஒரு கட்டுரை வரைக அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னா செய்யாமை சமகால கட்டத்திற்கு பொருந்துகிறதா, இக்கால வாழ்வியலுக்கு இன்னா செய்யாமை அவசியமா அப்படின்னு கூட கேட்கலாம் அப்படின்னு கூட கேட்கலாம். அப்போ இந்த மாதிரி வந்து சமகாலகட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை, ஒரு காலகட்டத்தில் நெட்டு எழுதுனவங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி திருக்குறள் இக்கால வாழ்வியலுக்கு அவசியமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கட்டுரை வடிவில் எழுதக்கூடிய வினாக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து ஏதாவது பொதுப்படையான ஒரு சின்ன ஒரு வாக்கியத்தை கொடுத்து விட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை வந்து கணியன் பூங்குன்றனாருடைய அந்த பாடலில் இருந்து எடுத்து தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கிற கூற்றை மெய்ப்பிக்க அப்படின்னு கேட்டாலும் கேட்கலாம். இல்லை சிலப்பதிகாரத்திலிருந்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதை நிறுவுக அப்படின்னு கேட்கலாம். இல்லைனா வந்து பசிப்பினி மருத்துவர்கள், சங்ககால புலவர்கள் பசிப்பினி மருத்துவர்கள் என்பதை வந்து விவரிக்க அப்படின்னு மாதிரி கேட்கலாம். இந்த மாதிரி பொதுப்படையாக ஒரு கேள்வியை கேட்கிற போது அந்த பொதுப்படையாக எழுதப்படுகிற அந்த கேள்வியில் என்ன மாதிரியான நடை அமைப்பு இருக்க வேண்டும், அது எவ்வளவு சுருக்கமாக இருக்க வேண்டும், நம்மளுடைய கட்டுரை எவ்வளவு செறிவாக இருக்க வேண்டும், இது குறித்து தான் இன்றைக்கு நாம் பேச போகிறோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கட்டுரை இன்னா செய்யாமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பில் இருக்குது. இந்த கட்டுரை தொடங்குறதுல இதில் முன்னுரையெல்லாம் எதுவும் இருக்காது. இந்த முன்னுரை அப்படின்றதெல்லாம் இருக்காது. ஆல்ரெடி நான் முன்னுரை எவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் எழுதணும் அப்படின்றதையும் நான் வகுப்பில் சொல்லியிருக்கேன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு இந்த முன்னுரை முடிவுரை அப்படின்றதெல்லாம் நம்ம எடுத்துருவோம். அது உங்களுக்கு அந்த கட்டுரைக்கான ஸ்ட்ரக்சர் எப்படி வரணும் அப்படின்றதுக்காக தான். ஒரு கட்டுரை வந்து ஏழு மதிப்பெண் பெறக்கூடியதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நம்ம உள்ளே போகவே முடியாது.
ஒரு எட்டு மதிப்பெண்கள் பெறத்தக்க ஒரு கட்டுரையாக நம்மளுடைய கட்டுரை இருந்தால் மட்டுமே நாம் அந்த போட்டிக்குள்ளே உள்ளே போக முடியும் அப்படின்றத நீங்கள் ஆணித்தரமாக முதல்ல நம்பணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். வெறுமனே வந்து எல்லோரும் எழுதுகிறார்கள் நானும் எழுதுகிறேன் அப்படின்னு நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது ஆல்ரெடி நான் பல தடவை சொல்லிட்டேன் கட்டுரைக்கு எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு. இன்னமும் கூட பல பேராசிரியர்கள் பாடக்குறிப்பு மட்டும் கொடுங்க, கட்டுரை எனக்கு எழுதுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அவங்க சொன்னாங்கன்னா எனக்கு ஒரு வகையான வந்து ஒரு நகைப்பு வருது, ஒரு சின்ன சிரிப்பு வருது. ஒரு கட்டுரை எழுதி பார்ப்பதற்கு நேரம் இல்லை என்று சொன்னால் இவர்கள் எவ்வளோ நேரம் ஒதுக்கி இவங்க படிப்பாங்க அப்படின்னு ஒரு வகையான எண்ணம் தான். அது தவறான விஷயம் கிடையாது. ஒரு ஒரு பதினைந்து நிமிடம் ஒதுக்கி என்னால் கட்டுரை எழுத முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு பயிற்சியை எடுக்கப் போகிறீர்கள்? பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் பயிற்சி பெற்ற பேராசிரியர்கள், நம்மளிடம் பயிர் ப பயின்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் கட்டுரை எழுதுகிற போது இந்த பதினைந்து நிமிடத்திற்குள்ளாக பதினெட்டு நிமிடத்திற்குள்ளாக நான் மூன்று வகையில் வைத்திருக்கிறேன், பதினெட்டு நிமிடம், இருபது நிமிடம், இருபத்தி ரெண்டு நிமிடம் என்று. இப்போ இந்த நிமிடத்திற்குள்ளாக அவர்களுக்கு பயிற்சி அளிக்கிற போது அவர்களிடம் எவ்வளவு தடுமாற்றம் இருக்கிறது, உரிய காலத்திற்குள் முடிக்க முடியாமல் எப்படியெல்லாம் தடுமாறுகிறார்கள், அப்படியே முடித்தாலும் அந்த கட்டுரையில் ஒரு ஒழுங்கு இல்லாமல் அதையெல்லாம் எப்படியெல்லாம் சீர்படுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அது வந்து வெளியில இருக்கக்கூடிய அந்த அனுபவம் இல்லாத சில பேருக்கு அது வந்து நிச்சயமாக தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதனால அந்த கட்டுரையில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. எல்லா வகையிலையும் நாம் வந்து தயாராக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு மதிப்பெண்களாவது அந்த கட்டுரையிலே நாம் வாங்க வேண்டும். சும்மா நானும் எழுதுறேன்னு சொல்லி எழுதணும் அப்படின்னா ஏழு மதிப்பெண் போடுறாங்க, ஆறு மதிப்பெண் வாங்குறோம் அப்படின்னா இப்போ பொதுவாக நாம் கல்லூரி மாணவர்களுக்கு எப்படி திருத்துறோம், அஞ்சு அஞ்சு அஞ்சு. சில பேராசிரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அஞ்சு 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 மூணு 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கூட்டுவதற்கு வசதியாக இருப்பது போலவே வந்து அவங்க வந்து விடைத்தாள்களை எல்லாம் திருத்துறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரி, நம்ம ஒரு லெவலுக்கு மேலே அதெல்லாம் சொல்ல வேண்டாம். அப்போ அந்த மாதிரி பார்க்கிற போது நம்மளுடைய கட்டுரையும் நாளைக்கு வெறும் ஐந்து மதிப்பெண் வாங்கிவிட்டது என்று சொன்னால் அதனால் என்ன பலன்? இப்படி வந்து ஆயிரக்கணக்கான பக்கங்களை படித்து அது அதனால் என்ன பயன்? அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு மதிப்பெண்களுக்கு மேலே பெறக்கூடிய கட்டுரைகள் தான் கொஞ்சம் நம்ம வந்து அந்த போட்டிக்குள்ளேயே உள்ளே போக முடியும் என்பதை கல்லூரி பேராசிரியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த நடை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சின்ன ஒரு சான்று காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இது கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டுரையில் ஏராளமான மேற்கோள்கள் இருக்கும். முன்னரே நான் வந்து முன்னுரை எப்படி அமைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன், தலைப்புகள் எவ்வளவு போட வேண்டும் என்பதையெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சில நேரங்களில் இலவச வகுப்பு கூட எடுத்திருக்கேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இலவசமாக கட்டுரை பயிற்சி அப்படின்னு கூட கொடுத்துருக்கேன். அநேகமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு மணி நேரம் அவர்களுக்கு இலவச கட்டுரை பயிற்சியும் கொடுத்துட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி வந்து அந்த நடையில் எழுதுனாதான் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த மதிப்பெண்களை பெற முடியுமே தவிர, நீங்கள் எவ்வளவுதான் ஒரு மதிப்பெண்களில் நீங்கள் வந்து பெரிய அளவிற்கு வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டிருந்தாலும் ஒரு மதிப்பெண் என்பது ரெண்டே ரெண்டு தேர்வு தான்.
மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு தேர்வுகள் அப்படின்றது கட்டுரை வடிவிலானது. இந்த ரெண்டு தேர்வுகளிலும் நீங்கள் ஐம்பதுக்கு ஐம்பதே எடுப்பதாக கூட வைத்துக் கொள்ளலாம். நூறு மதிப்பெண்கள் எடுத்து விடுகிறீர்கள். இதில் வந்து ஆறு மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க என்ன ஆகும் அப்படின்றதை யோசனை பண்ணி பாருங்க. அப்போ ஆறு அஞ்சு முப்பது, ஐஆர் முப்பது, ஐஆர் முப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது முப்பது அறுபது மார்க், நூற்றி அறுபது மார்க், இரநூறு மார்க், நூற்றி அறுபது மார்க் எடுக்கும்போது நம்ம எப்படி தேர்வுக்குரியவர்களாக மாற முடியும்? அதை வந்து கவனித்து பார்க்கணும். அப்போ அந்த ஒரு மதிப்பெண்கள்லேயும் ஓரளவிற்கு நம்ம வந்து ஒரு நாற்பத்தைந்துக்கு குறையாமல் எடுக்க வேண்டும். அதே போல் இந்த கட்டுரைகளிலேயும் எட்டு மதிப்பெண் அப்படின்றது சரியாக இருக்கணும். அப்போ தான் ஐஎட்டு நாற்பது, நாற்பது நாற்பது அப்படின்னு பார்க்கும்போது இதில் ஒரு எண்பது, அதில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுன்னு சொல்லும்போது அங்கே ஒரு தொண்ணூறு. இப்போ இந்த ரெண்டையும் பார்க்கிற போது தான் ஓரளவுக்கு அந்த நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் ஒரு ஜென்ரல் கேட்டகரியில் உட்காருவதற்கான அந்த ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய கட்டுரைகளில் எந்த மாதிரியான ஒரு உரைநடை இருக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு ஒரு சின்ன இது காட்டுறேன். இதுலேயும் ஒன்று ஒன்று ரெண்டு சில குறைகள் இருக்கிறது, வெறும் பாடலடிகளாகவே இருக்கிறது. இருந்தாலும் ஒரு சான்றுக்காக மட்டுமே உங்களை இதை காட்டுகிறேன். ஏனென்று சொன்னால் அவர் பெரும் பேராசிரியர், ம மணிவேலை பொறுத்த வரைக்கும், ஐயாவை பொறுத்த வரைக்கும் பெரும் பேராசிரியர். அவருடைய பெயரை வந்து நான் இங்கே குறிப்பிட்டு தான் வந்து இந்த கட்டுரையை வந்து கொடுத்துருக்கேன். இப்போ யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிறார் கணியன் பூங்குன்றனார். இப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தைகள் தான். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த இத்தமிழ் புலவர் உலக மக்கள் அனைவரையும் உறவுகளால் பேசியிருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள், சரிங்களா? இப்போ இதில் எங்கேயாவது வந்து தேவையில்லாத சொற்கள் இருக்கான்னு பாருங்க. ஒரு உரைநடை அப்படின்றது இப்படிதான் தெளிந்த நீரோடை போல இருக்க வேண்டும். எங்கேயும் தொங்கு சதைகள் அப்படின்றது இருக்கக்கூடாது. அப்போ புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அடுத்த கொட்டேஷனுக்கு வந்துட்டார் பாருங்க. நான் முன்னாடியே உங்களுக்கு ஒரு வரையறை கொடுத்துருப்பேன். முன்னுரையில் இந்த மாதிரி வந்து இது இவர் முன்னுரைன்னு கொடுக்கல. முன்னுரையில் நம்ம எடுத்த உடனேயே ஒரு ஒரு மேற்கோளோடு தொடங்கக்கூடாது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்க புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வந்து அனைவரும் உறவினர் என்றே தம் ஆத்திச்சூடியை தொடங்கி இருக்கிறார். இப்போ அவர் வந்து புதிய ஆத்திச்சூடி இருக்கு இல்லைங்களா, பாரதியார் சொன்ன மாதிரியே பாரதியாரை அப்படியே பின்பற்றுகிற பாரதிதாசனும் புதிய ஆத்திச்சூடி எழுதுறார். அப்ப பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க என்னென்ன சொல்றார், அனைவரும் உறவினர் அப்படின்றார். இது எங்கிருந்து வந்தது அப்படின்னா யாதும் ஊரே யாவரும் கேளீரிலிருந்து வந்தது. இப்ப நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சங்க இலக்கியத்தினுடைய தாக்கம் பிற்கால இலக்கியங்களில் எங்கனம் பயின்று வருகிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சங்க இலக்கியங்களினுடைய தாக்கம் பிற்கால இலக்கியங்களில் எங்கனம் பயின்று வருகிறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இப்ப மேல இருக்கக்கூடிய கணியன் பூங்குன்றனாருடைய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அந்த வாக்கியம்தான் பாரதிதாசனுடைய கவிதைகளில் அனைவரும் உறவினர் அப்படின்னு வருது. இப்ப கணியன் பூங்குன்றனார் எழுதிய யாவரும் கேளீர் அப்படின்ற அந்த வார்த்தைகள் தான் இங்க என்ன ஆகுது அப்படின்னா பாரதிதாசன் அனைவரும் உறவினர் எழுதுறார். இப்போ உங்களுக்கு நான் சொல்ற இந்த கேள்வி எப்படி எழுதுவது என்கிற ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சிருக்கும், ஒரு முன்னோட்டம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஒரு இது கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய இருக்கிறது. தீதும் நன்றும் பிறர்தரவாரா, அப்போ அதே மாதிரி வந்து நீரின்றி அமையாது உலகு, இதெல்லாம் வந்து திருக்குறளில் எப்படி வந்தது? இதே மாதிரியான வார்த்தைகள் வந்து சங்க இலக்கியத்தில் எங்கு கையாளப்படுகிறது? பசிப்பிணி பற்றி காப்பியங்களில் எங்கே இருக்கு? பசிப்பிணி பற்றி சிற்றிலக்கிய இதில் பக்தி இலக்கியங்களில் எங்கனம் பேசப்பட்டிருக்கிறது? பின்னாடி காப்பிய இலக்கியங்களில் எங்கனம் பேசப்பட்டிருக்கிறது? அப்போ நாயக்கர் காலகட்டத்தில் எப்படி இருக்கிறது? பின்னாடி தற்கால தமிழ் இலக்கியங்களில் எப்படி இருக்கிறது? இப்படி காலந்தோறும் வந்து ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு நீங்கள் வகுத்து கொண்டே வந்தீர்கள் என்று சொன்னால் மிக எளிதாக அந்த கட்டுரை அப்படின்றது ரொம்ப சரளமாக ரொம்ப அற்புதமாக அது இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இப்போ கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கிறோம். ஒன்று, கணியன் பூங்குன்றனார் வந்து உறவுக்காரர்களாக பார்க்கிற பார்வையை சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து பாரதிதாசனுடைய புதிய ஆத்திச்சூடியில் அனைவரும் உறவினர் அப்படின்றத சுட்டி காட்டியிருக்காரு. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா அருட்பிரகாச வள்ளலார். இப்போ வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் என்ன அப்படின்னா ஒரு செறிவான நடை அப்படின்றது. பல ஆசிரியர்களை நான் படித்திருக்கிறேன், பல பேரினுடைய பாடல்கள் எனக்கு தெரியும். என்னுடைய நடை என்பது இப்படிப்பட்ட ஒரு நடையாக இருக்கிறது, செறிவான நடையாக இருக்கிறது. இந்த மாதிரியான நடையை படிக்கிற ஒரு பேராசிரியர் என்ன நினைக்குவார் அப்படின்னா, இந்த பேராசிரியர் அரசு கல்லூரியில் அமர்வதற்கு தகுதியானவர் என்கிற எண்ணம் அவருக்கு வந்துவிடும். அப்ப பல விஷயங்கள் இவருக்கு தெரிந்திருக்கிறது, பல வகையான பாடல்களை இங்கே தவறில்லாமல் மேற்கோள் காட்டியிருக்கிறார் என்பது அதுதான் ரொம்ப முக்கியம். தவறில்லாமல் சொல்லணும். நாமளாவே சில பேர்லாம் வந்து திருக்குறளில் வந்து அவர் சொல்லியிருக்காரோ இல்லையோ நம்மளே என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த திருக்குறள் இப்படி தான் சொல்லியிருப்பாருன்னு ஒரு யூகத்தில் சில பேர்லாம் அடிச்சு விடும். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அப்போ வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி தவறு இல்லாமல் இருக்க வேண்டும், சந்திப்பிழைகள் இல்லாமல் இருக்க வேண்டும், அதை பார்த்துக்கணும். இப்போ மூணு பேர் ஆச்சு. ஒன்று கணியன் பூங்குன்றனார், அடுத்து பாரதிதாசன், அதற்கு அடுத்து அருட்பிரகாச வள்ளலார் ஆச்சா. அதுக்கப்புறம் ராமலிங்க அடிகள் இது என்ன சொல்லியிருக்கிறாரு, எல்லா உயிர்களிடத்தும் அன்பு பாராட்டும் மனம் வாய்க்கப்பெற வேண்டும் அப்படின்றதையே உணர்த்தி இருக்காங்க. இப்போ ஒரு பத்திக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நாலு மூணு பேரை பற்றி பேசியிருக்கிறார். இது வந்து ஒரு செறிவான நடை. அதற்கு இன்பம் என்பது எல்லா உயிருக்கும் தான் அமர்ந்து வருவோம் மேவற்றாகும் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. இப்ப இன்பம் என்பது எல்லா உயிர்க்கும் வேண்டும் அப்படின்னு அதை அப்படியே பண்ணியிருக்காரு. இவ்வின்பத்தை நல்லது செய்தும் தீயது விலக்கியும் பெறலாம். இன்பம் என்பதை எப்படி பெற வேண்டும்? அப்ப நல்லதை என்ன செய்யலாம் அப்படின்னா செய்தும் தீயதை விலக்கணும். அடுத்து நல்லது செய்தல், நல்லது செய்தால் நல்லதும் தீயது செய்தால் தீயதும் கிட்டும். அந்த அந்த வார்த்தைகளை பாருங்க. நான் அது அடுத்து நன்றும் தீதும் பிறர் தர வாரா. இது கணியன் பூங்குன்றனாரிடம் வந்ததுதான். தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு அங்க சொல்லியிருக்காரு. இதை நன்றும் தீதும் பிறர் தர வாராது இது வாக்கியத்திலே கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. அடுத்து அடுத்து பாருங்க, ஒருவது பெருமைக்கும் சிறுமைக்கும் தத்தம் செயல்களே, அதாவது கா கர்மமே காரணமாக இருக்கிறது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இப்ப இந்த நடை பாருங்க, இதுல எதையாவது ஒரு வார்த்தையை நம்மளால தூக்க முடியுமான்னு பாருங்க. அப்ப நடை அப்படின்றது இப்படித்தான் இருக்க வேண்டும். இதுக்கு நீங்க சின்ன சின்னதா தலைப்புகளை உருவாக்கிக்கலாம், அது நீங்க பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக பிறருக்கு தீங்கு செய்ய கருதுவதும் தீங்கு செய்வதும் தமக்கு தீவினை, அதாவது தீங்கினை தந்துவிடும் அப்படின்னா. இப்போ மற்றவர்களுக்கு நம்ம வந்து தீங்கு செஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அது நமக்கும் அதே தான் வரும். என்ன திருவள்ளுவர் பாருங்க என்ன பண்ணியிருக்கார் முன்னூத்தி பத்தொன்பதாவது குறள்ல, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் அதுக்கு தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப இது இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கிறார். இது நம்மளுக்கு தலைப்பு என்ன அப்படின்னா இன்னா செய்யாமை. அந்த இன்னா செய்யாமை அப்படின்ற ஒரே ஒரு தலைப்பை மையமாக வைத்துக்கொண்டு இவ்வளவு அழகாக, இவ்வளவு நேர்த்தியாக, இவ்வளவு எடுத்துக்காட்டுகளோடு கூடவே உரைநடையும் சொல்றார். சில பேருடைய கட்டுரைகள் வெறும் எடுத்துக்காட்டுகள் மட்டுமே இருக்கும். அந்த எடுத்துக்காட்டுகளை காட்டுகளை இணைப்பதற்கான இணைப்பு சொற்கள் இல்லாமலேயே பயன்படுத்தியிருப்பாங்க. அது தீசிஸ் எழுதும்போது, நம்ம ஆய்வு எழுதுகிற போது அது ஒரு பெரிய குறையாகவே சில பேர் சொல்லுவாங்க. இவ்வளவு மேற்கோள் காட்டி இருக்கிறீர்கள், வெறும் மேற்கோளாகவே இருக்கிறதே, உங்களுடைய கருத்து இதுல எங்கே இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி கேட்டுருவாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இங்க வந்து இணைப்பு சொற்களை சரியா பயன்படுத்தியிருக்கார். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் ஔவையார், அப்படியே பாருங்க. அப்ப அவைய திருக்குறளினுடைய விஷயத்தை, சாரம்சத்தை அப்படியே பிற்கால கட்டங்களில் ஔவையார் வந்து பயன்படுத்தினார். இப்ப கணியன் பூங்குன்றனாருடைய வார்த்தையை எப்படி வந்து புதிய ஆத்திச்சூடியில பாரதிதாசன் பயன்படுத்தினாரோ அதே மாதிரி திருக்குறளினுடைய தாக்கத்தை யார் பயன்படுத்தியிருக்காங்க? இங்க வந்து ஔவையார் பயன்படுத்தியிருக்காங்க. எங்க கொன்றை வேந்தன்ல பயன்படுத்தியிருக்காங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அப்ப இதுதான் வந்து நீங்க செவ்வியல் பண்புகளுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா நிலை பேறு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இல்லைன்னா தலைமைத்துவம் அப்படின்னு சொல்றோம். இப்ப அந்த தலைமைத்துவம் அப்படின்றது எது அப்படின்னா, இப்ப சங்க இலக்கியங்கள்லயோ திருக்குறள்ல இருக்கக்கூடிய அந்த தலைமைத்துவம் தான் பிற்கால இலக்கியங்கள் வரைக்கும் அப்படியே வந்து நகர்ந்து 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 வருகிறது. எந்த காலகட்டத்தில் படித்தாலும் இன்பத்தை தரக்கூடிய ரொம்ப அற்புதமான இலக்கியங்கள் நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் அப்படின்றத பார்த்துக்கணும். அது பிற்கால இலக்கியங்களுக்கெல்லாம் பெரிய அளவிலே ஒரு தலைமைத்துவம் வாய்ந்த இலக்கியமாக இருக்கிறது அப்படின்றத பார்க்கணும். இப்போ நீங்க எல்லாமே மல்டி பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதாவது பல வகையான திறன்கள் ஒருங்கே பெற்றதாக இருக்கும். ஒரே ஒரு கட்டுரை நீங்கள் வாசிக்கிற போதே, இப்ப நம்ம இந்த ஒரு பக்கம் மட்டும்தான் பார்த்திருக்கிறோம், இந்த பக்கத்திற்குள்ளாக எத்தனை வகையான கேள்விகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம்னு பாருங்க. எவ்வளவு கேள்விகளுக்கு இந்த கட்டுரை இடம் தருகிறதுன்னு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் இப்போ வாசிக்கிற போதே அப்படி நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்கிற ஆற்றல் அப்படின்றது தானாகவே வந்துவிடும். உடனே ஒரே ஒரு கட்டுரையை படிச்சுட்டு உடனே வந்துரும்னு நினைக்கக்கூடாது. தொடர்ந்து வாசிக்கணும், தொடர்ந்து வாசிக்கணும். இப்போ நான் ஒரு வாரத்திற்கு இருநூறு பக்கங்களை இவங்களும் இவங்களுக்கு வந்து தேர்வு வச்சிட்டு இருக்கேன். ஆனால் அந்த இருநூறு பக்கங்களை படிக்க முடியாமல் தயங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கல்லூரி பேராசிரியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இருநூறு பக்கம் அப்படின்றத கட்டாயம் வாசிக்க தரணும்.
அதாவது முதல் முறையாக வாசிக்கிற போது நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூறு பக்கம் வாசிக்கிறீர்கள் என்று சொன்னால், அந்த இரண்டாவது முறையாக வாசிக்கிற போது குறைஞ்சபட்சம் இருநூறு பக்கமாவது ஒரு நாளைக்கு வாசிக்கிற ஆற்றல் இருக்கணும். என்ன காரணம்னு தெரியும் உங்களுக்கு. ஒரு ஒரு புத்தகமும் அவர்கள் பாடத்திட்டமாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு புத்தகமும் குறைஞ்சபட்சம் ஆயிரம் பக்கம் எல்லாம் இருக்கு. ஆயிரம் பக்கம் ஆயிரத்தி ஐநூறு பக்கம்லாம் இருக்கு. அப்போ அவ்வளவு புத்தகங்களையும் நாம் வாசிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் வந்து நான் சொல்ற மாதிரி நூறு பக்கம் இரநூறு பக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம வாசித்தால் மட்டுமே ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் நம்மளால் வாசிக்க முடியும் அப்படின்றத நீங்க வந்து முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. சரி, நேரம் கருதி கொஞ்சம் சுருக்கமாக வரேன். அடுத்து பாருங்க, கெடுவான் கேடு நினைப்பான் என்பது அனுபவ மொழி. சரிங்களா? மீனை பிடிக்க பாயும் சிச்சிலி பறவை சில வேளைகளில் வந்து சேற்றில் மாட்டிக்கொண்டுகிறது அல்லவா? இது ஐயாவோட நடை. அந்த மாதிரி இன்னா செய்த துரியோதனும், அடுத்த சான்று பாருங்க எப்படி கொண்டு வந்து அடுக்கிறார், ராவணனும் வீழ்ந்து போனார்கள் அல்லவா அப்படின்ற இதையும் வந்து நீங்க கவனிச்சு பார்க்கணும். அப்ப இன்னா செய்த துரியோதனும் இன்னா செய்த துரியோதனனும் ராவணனும் வீழ்ந்து போனார்கள் அல்லவா அப்படின்னு. இப்ப நம்மளுடைய தலைப்பு என்ன? இன்னா செய்தல் அப்படின்றது. அப்ப இந்த தலைப்பை ஒட்டியே அவர் வந்து போறார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்படியே அதை அதை நோக்கி தான் போறார். அடுத்து நல்லது செய்யாவிடினும் தீயது செய்யற்க. அப்ப நல்லது செய்தல் ஆற்றாராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அப்படின்னு நம்ம இப்போ சொல்லியிருக்காங்க. அப்ப இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, இவர் எடுத்துக்கொண்ட தலைப்பு எதுவோ அந்த தலைப்பை ஒட்டியே யார் யாரெல்லாம் என்னென்ன வகையில சொல்லியிருக்காங்க அப்படின்றத அப்படி ஆற்றலுக்காக அப்படி சொல்லிட்டு போறார். பாருங்க, இனியன இனியன அல்லாத இன்னாவற்றை செய்யாதிருப்பதற்கு எல்லா உயிர்களிடத்தும் அன்பும் இரக்கமும் பரிவும் அருளும் வேண்டும். அப்ப தேவையானது என்ன? ஒன்று அன்பு, இன்னொன்று இரக்கம், இன்னொன்று பரிவு, அப்புறம் வந்து அருள். இந்த நாலும் வேண்டும். சரிங்களா? உலகில் ம மிகவும் மலிவான பொருள் என்ன அப்படின்னா அன்புதான். அது தன்னை பெறுபவனுக்கும் வழங்குபவனுக்கும் அதிகமான இன்பத்தை வந்து வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்றாங்க. அதனால யாரு? இங்கர்சால் வந்து அப்படி சொல்றாரு. அடுத்து அன்பை பயிர் செய்வன் செய்பவன் அன்பை பயிர் செய்பவன் அருளை கொய்வான் என்பது முதுமொழியாக இருக்கிறது. நாமளே என்ன சொல்றோம்? வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய திருமூலரினுடைய சாராம்சத்தை எடுத்து அப்படியே சரி, அரச குலத்து சித்தார்த்தர் உலக தீண்டாமை கண்டும் க அந்த அதனை கருதியும் துறவு கொண்டு புத்தராய் அன்பு என்னும் அறிவை உலகத்தாருக்கு உபதேசித்து மக்கள் மனதில் நிறைக்கிற நிலைத்திருக்கிறது என்றல்லவா. அவர் வந்து அந்த மனைவியை பிரிந்து குழந்தையை பிரிந்து போய் கொண்டிருக்கிற போது இந்த ஆட்டு ஆட்டுப்பால் கறந்து விடக்கூடிய அந்த புலையன், அந்த சி சிறுவன் வந்து அவன் வந்து தொடர்றதுக்கு தயங்கி தூரமாக நிற்கிறான் இல்லைங்களா? அந்த இடம் தொடங்கி உலகத்திலே எவ்வளவு தீமா தீண்டாமை இருக்கிறது, எவ்வளவு வந்து அந்த பாகுபாடுகள் இருக்கிறது, எல்லாவற்றையும் வந்து அதை மறக்க வேண்டும், அன்பு ஒன்றே ஆயுதமாக கொண்டு வர வேண்டும் அப்படின்றத இவர் புத்தர் வந்து அவருடைய வாழ்க்கை மூலமாக நிரூபித்து அவர் வந்து நிலைத்து நிற்கிறார் இல்லையா? அடுத்து அன்பே சிவம் யாரு? திருமூலர். இது ஏற்கனவே ஒரு தடவை பிஜிடிஆர்ல கொஸ்டினாக கேட்டிருந்தான்.
அன்பே சிவம் என்கிறார் திருமூலர். எல்லா உயிர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பதோடு உயிர்கொலையும் கூடாதென சமண பௌத்த இந்த எல்லா சமயங்களுடைய இதுவுமே அதுதானே, உயிர்கொலையே கூடாது அப்படின்னு. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, திருக்குறள் என்ன சொல்றாரு, கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு சொல்லி. இப்போ யாரை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரும் வந்து தொழும் அப்படின்னா, எவன் ஒருவன் கொலை செய்யாமல் இருக்கிறானோ, எவன் ஒருவன் புலால் உண்ணை வந்து உள்ள புலால் உண்ணலை வந்து மறுக்கிறானோ அவனை வந்து எல்லா உயிர்களும் தொழும் அப்படின்னு. இது திருவள்ளுவருடைய பார்வை, அந்த அன்பை குறிப்பிட்டு சொல்வதற்கான பார்வை இந்த பார்வை. சரி, இப்போ இன்னா செய்யாமையில அப்படியே கொண்டு வந்து இன்னும் என்ன என்னென்ன அடுக்கிறார் பாருங்க. துன்பம் தருபவை எவற்றையும் எவ்வளவு சிறிதாயினும் யாவருக்கும் எப்பொழுதும் செய்யக்கூடாது. இது வள்ளுவர் சொல்றார். ஏன்னா உங்களுக்கு தெரியும், பணம் அதாவது எந்த அளவுக்கு வந்து சிறிய உயிர்களை கூட நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா தீங்கு விளைவிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னுயிர்க்கு இன்னாதவை அப்படின்னு அவர் சொல்றார். அடுத்து மிக உயிர் பிற உயிர்களுக்கு அவற்றை செய்வது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். தனக்கு வந்து இந்த மாதிரியான செயல்களை செய்யலைன்னா இப்போ மற்ற உயிர்களுக்கு மட்டும் ஏன் செய்யறீங்கன்னு கேட்கிறார். ஆதல் ஆதலின் இன்னாதவை என உணர்த்துவற்றை பிறருக்கு செய்தல் கூடாது அப்படின்றது அவருடைய வலியுறுத்தலாக இருக்கிறது. இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மன தூய்மை உடையவர்கள் மாந்தர்கள், சிறப்பு தரும் செல்வம் பெறினும் தமக்கு துன்பம் செய்தவருக்கு துன்பம் நினைப்பதும் செய்வதும் இல்லை. யாரை சொல்றாங்க? மன தூய்மை உடையவர்கள். மன தூய்மை உடையவர்கள் என்ன அப்படின்னா, அவர்கள் எவ்வளவு சிறப்பு தரும் செல்வத்தை பெற்றிருந்தாலும் தமக்கு துன்பம் செய்தவர்களுக்கு துன்பம் நினைப்பதும் செய்வதும் கிடையாது அப்படின்றாங்க. அப்ப மான மன தூய்மை பெற்றவர்கள் தான் இந்த ஆற்றல் அவங்களுக்கு இருக்கு. அதுக்கு எப்படி கொடுத்துருக்க பாருங்க, இன்னா செய்தார்க்கு அவர் வெட்கப்படும்படியாக நன்மையை செய்துவிடு. யார் சொல்றது? வள்ளுவர் சொல்றாரு. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்துவிடல். எவ்வளவு குறள் மட்டும் இந்த கட்டுரையில் வருதுன்னு பாருங்க. அதே மாதிரி இன்னா செய்தார்க்கும் இணையவே செய்யாக்கால் என்ன பயத்தோ சால்பு, என்ன பயத்ததோ சால்பு. அப்ப இது என்ன செய்யறாரு பாருங்க. இதுல அடுத்த குறள்ல விலங்கினங்களை வாட்டி துயர் செய்வோர் நரகத்தில் வீழ்வர். அடுத்து வாய்பேசா விலங்கினங்களை கொல்வோன் என்னது வன் பேய் ஆவான் அப்படின்னு வேதநாயகம் பிள்ளை, யாரு நம்ம மாயூரம் வேதநாயகம் பிள்ளை வந்து குறிப்பிட்டிருக்கார். இப்ப இதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து வைங்க. அடுத்து பிறருக்கு தீங்கு செய்பவனை திட்டி அடித்து காட்டுக்கு ஓட்டுவது நன்று அப்படின்றதும் வேதநாயகம் பிள்ளையினுடைய கூற்றாக இருக்கிறது. இப்ப இந்த மாதிரி எவ்வளவு பாருங்க, வேதநாயகம் பிள்ளை வந்திருக்கார், வள்ளுவர் வந்திருக்கிறார், ராமா இவர் ராமானுஜர் வந்திருக்கிறாரு, அப்புறம் வந்து பாரதிதாசன் வந்திருக்கிறார், கணியன் பூங்குன்றனார் வந்திருக்கிறார், சங்க இலக்கிய புலவர்கள் வந்திருக்கிறாங்க, அடுத்து வந்து ஆங்கில அறிஞர்கள் வந்திருக்கிறாங்க. அடுத்தது அடுத்த கொட்டேஷன் பாருங்க. மலரானது மனம் வீசி மக்களை மகிழ்விக்கிறது, மனிதா நீ நலம் புரிந்து மக்களை மகிழ்விப்பாயா என்று வேண்டிக் கொள்கிறார் நியூட்டன். அப்ப இது நியூட்டனுடைய கொள்கை, சயின்டிஸ்டுக்கு போயிட்டார். ஒரு மரத்தை மதிப்பிடுவது அதன் இலைகளால் அல்ல, அதன் கனிகளால் தான் அப்படின்றது லத்தீன் பழமொழியாக இருக்கிறது. நற்செயல்கள் தான் மாந்தர்க்கு மதிப்பு தரும், அப்போ மகிழ்வையும் அதுதான் தரும். அப்ப இன்னா செய்யாது இனியவை செய்து புகழ் பெறுவோம் அப்படின்னு இந்த கட்டுரையை ரொம்ப அழகா முடிச்சிருக்காங்க. ஒரு பத்திரிகையில வெளியான ஒரு கட்டுரையை போலவே இது இருக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு லத்தீன் பழமொழியை வந்து ஒரு தன்னுடைய கட்டுரைக்குள்ள கொண்டு வந்திருக்காரு, நியூட்டனுடைய ஒரு கொள்கையை கொண்டு வந்திருக்கிறாரு, வேதநாயகம் பிள்ளையை பற்றி பேசியிருக்கிறாரு, திருக்குறள் ஒரு பத்து திருக்குறளுக்கு மேலே இந்த கட்டுரைக்குள்ளாக வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம வள்ளுவருடைய வாய்மொழியும் அதற்கு பின்னால வந்து ஔவையார் அதை எப்படியெல்லாம் கைப்பற்றி இருக்கிறார், அதை கையாண்டிருக்கிறார், அதே வகையில வந்து சொல்லியிருக்கார் அப்படின்றத பார்த்தோம். திருமூலரினுடைய அன்பே சிவம் அப்படின்றத பார்த்தோம். புத்தர் அவருடைய ஆசிய ஜோதியை கொண்டு வந்து எப்படி வந்து இங்க இருக்காருன்னு பார்த்துருக்கிறோம். இங்கர்சாலினுடைய கொள்கையை இந்த கட்டுரைக்குள்ள எப்படி கொண்டு வந்திருக்காருன்னு பார்க்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராவணன் மகாபாரதம் போயாச்சு, அடுத்தது ராவணன் இது இது இதுக்கு வந்துருச்சு மகாபாரதம், அப்புறம் ராமாயண கொள்கை ஒன்று இரண்டு அப்படின்றது அங்கே வந்துருச்சு. அப்புறம் வந்து சிச்சிலி பறவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் செய்தி, அதாவது உலக நடப்பையும் கொண்டு வந்து காட்டிட்டாரு. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்ன்ற ஔவையாருடைய கொன்றை வேந்தனை கொண்டு வந்து காட்டியிருக்கிறாரு. அதற்கு மேல வந்து கணியன் பூங்குன்றனாரினுடைய தீது நன்றும் தீதும் பேதும் தீதும் த நன்றும் பிறதரவாரா அப்படின்றத சொல்லியிருக்காரு. அப்புறம் அனைவரும் உறவினர்ன்ற புதிய ஆத்திச்சூடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. என்ன பாரதியை பற்றி மட்டும் எங்கேயும் வராம போயிடுச்சு, பாரதிதாசனுக்கு வந்திருக்கிறாருங்க. அப்படி நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கட்டுரைக்குள்ளாக இவ்வளவு மேற்கோள்கள், இவ்வளவு அடர்த்தியான செய்திகள், இதில் எதையும் நீக்க வேண்டாம் என்பது போல அவர் என்ன தலைப்பு எடுத்துக்கொண்டாரோ அந்த தலைப்பை நோக்கி மிக கச்சிதமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டுரையாக இந்த கட்டுரை இருக்கிறது அப்படின்றத பாருங்க. இந்த கட்டுரையை போல ஒரு செறிவான ஒரு கட்டுரையை எட்டு மதிப்பெண்கள் பெற்றால் மட்டுமே நீங்கள் வந்து கோட்டுக்கு உள்ளே இருப்பீர்கள். எட்டு மதிப்பெண்களுக்கு கீழே பெறுகிற ஆற்றல் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா தயவு செய்து அதற்கான பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றதான் இங்க முக்கியமானது. நூறு கட்டுரைகளை தொட்டுவிட்டார்கள் நம்மளுடைய பேராசிரியர்கள். ஆனாலும் இன்னும் அவர்களிடம் ஒரு சிறிய தடுமாற்றம் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. நூறு கட்டுரைகளை பயிற்சி எடுத்துக்கொண்ட பிறகும் இப்படி இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் வந்து ஒரே ஒரு கட்டுரை கூட எழுதுவதற்கு எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லுகிறீர்களே, இது எந்த வகையில் அது வந்து பயனை தரும் அப்படின்றதையும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். யாரையும் குறை சொல்லுவதும் யாரையும் வந்து சுட்டி காட்டுவதோ அல்லது பழி சொல்வதோ என்னுடைய நோக்கம் அல்ல. இருக்கிற அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்பதுதான் நீங்க முக்கியமான ஒரு விஷயம். இந்த கட்டுரை உங்களுக்கு நிச்சயமாக மிக சிறந்த ஒரு பயன் தரக்கூடிய ஒரு கட்டுரையாக இருந்திருக்கும். இந்த கட்டுரையை போல உங்களுக்கும் ஒரு வகையான ஒரு சிறிய ஐடியா பிறந்திருக்கும், நாம் வந்து நம்மளுடைய கட்டுரையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி. இது குறித்த தலைப்புகள் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு பிடித்த தலைப்புகளை போட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய கட்டுரையை இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கட்டுரையாக நீங்கள் என்ன செய்யுங்கள் என்று சொன்னால் எழுதுங்கள் என்று இந்த நேரத்திலே உங்களிடம் கேட்டுக்கொண்டு, நமது சில ஞாயிற்றுக்கிழமைகள் மட்டும், எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் நேரம் ஒதுக்கி எடுக்க முடியவில்லை, சில ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் உங்களுக்கு இந்த வலைதளங்களில் கட்டுரை போடுவது மட்டும் அல்லாது உங்களுக்கு இலவச வகுப்புகளையும் நான் வந்து நடத்தி வருகிறேன் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்கிறேன். அந்த இலவச வகுப்புகளில் கீழே இருக்கும், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அந்த கட்டுரை பயிற்சி. அதே போல் நம்மளுடைய பயிற்சியினுடைய பயிற்சி மையத்தினுடைய பாடக்குறிப்புகள் பாடக்குறிப்புகள் வந்து உங்களுக்கு எட்டாயிரம் பக்கங்கள் அடக்கிய பாட குறிப்புகளையும் உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் என்கிற இந்த செய்தியையும் உங்களுக்கு இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் வேறொரு கட்டுரையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.